ஹாய் மக்களே, இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்லேட் கிரேவி தாங்க வைக்க போகிறேன். அதுக்கு நாலு முட்டை, மூணு தக்காளி, மூணு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் பொண்ணுக்கு பிறந்த நாள் அப்படின்னு நான் காலையில் சொன்னதுலேருந்து இந்த செகண்ட் வரைக்கும் ஏகப்பட்ட பேர் வந்து விஷ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நம்ம யூடியூப் சேனலாக இருக்கட்டும், நம்ம இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஏகப்பட்ட பேர் விஷ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. உண்மையிலே எனக்கு உங்கள் எல்லாருக்கும் எப்படி நன்றி சொல்கிறது அப்படின்னே தெரியலங்க. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து விஷஸ் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எங்கள் சொந்த பந்தமாக இருக்கட்டும், எங்களோட சரௌண்டிங்காக இருக்கட்டும், யாருமே இப்போ நம்ம வீட்டில் வந்து எங்களுக்கு யாருக்கு பிறந்த நாள் வெட்டிங் டே அப்படின்னா கூட யாரும் பெருசாக விஷ் பண்ண மாட்டாங்க, ஸ்டேட்டஸ்லாம் வைக்கவே மாட்டாங்க. ஆனால் மற்ற எல்லாருக்குமே கரெக்டாக வச்சுருவாங்க. அந்த ஃபேமிலி ஃபேமிலியாக எல்லாருமே ஜாயின் பண்ணி வைப்பாங்க. நாங்கள் வந்து கூட்டத்தில் இருந்தாலும் தனியாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு எப்போதுமே ஒரு ஃபீல் ஆகும். ஒதுக்கி வைப்பாங்க. எப்படின்னா இவங்கெல்லாம் கஷ்டப்படுறதுனால இவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, இவங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படிலாம் நினச்சவங்க நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நான் கோயிலில் போய் சாமிக்கிட்ட போய் அழுது கும்பிடுவேன். நம்மளை வந்து எதுக்கு என்னை வந்து எதுக்கு இப்படி ஒதுக்குறாங்க, எங்கள் ஃபேமிலி எதுக்கு ஒதுக்குறாங்க, நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லையா, நம்ம என்ன கடைசி வரைக்கும் இப்படியேவா இருப்போம் அப்படிலாம் நான் சாமிக்கிட்ட போய் சொல்லியிருக்கிறேன். அனாதைக்கு ஆண்டவன் துணை, இந்த வார்த்தையை நான் அடிக்கடி எனக்குள்ளே நான் சொல்லிப்பேங்க. நம்மளை சுற்றி ஆயிரம் பேர் இருந்தாலும் எல்லாரும் இருந்தாலும் நான் எப்போதுமே நம்ம அனாதை, நமக்கு ஆண்டவன் இருக்கான், ஆண்டவனை தான் நான் பெருசாக நினைப்பேன். அதுவும் இல்லாமல் ஒதுக்குற குப்பை என்னைக்கா இருந்தாலும் உயரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்குள்ளே எப்போதுமே நான் நினச்சிட்டு இருப்பேங்க. ஏன்னா கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப அதிகம். யாருமே கை கொடுக்காத நேரம் கடவுள் தான் எப்போதும் எனக்கு கூட இருக்கிறது. உங்கள் எல்லாருடைய விஷஸும் எங்கள் பொண்ணுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக ஒரு வரமாக நான் நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி மக்களே. இப்போ வெங்காயத்தை போட்டுட்டு எண்ணெயை ஊற்றி கடுகு, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் சேர்த்துட்டு அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா பொடி, சிக்கன் பொடி தேவைன்னா சிக்கன் பொடி, உப்பு இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சுட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு, தண்ணி நிறைய ஊற்றாமல் லைட்டாக ஊற்றி மூடி வச்சிங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் சிம்பிளாக அந்த கிரேவி வந்து ரெடி பண்ணிடலாம். எமர்ஜென்சி அப்படின்னா டக்குன்னு இந்த குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறமா நம்ம ஒரு கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். மூடி வச்சுட்டு போட்டு வச்சுருக்கிற ஆம்லேட்டை ஒன்று ஒன்றா அதோடு சேர்த்துட்டு கிண்டி விடாமல் லைட்டாக கிளறி கிளறி அந்த கிரேவியெல்லாம் எடுத்து ஆம்லேட் மேலே ஊற்றி அப்படி லைட்டாக வச்சு மல்லியில் போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஆம்லேட் கிரேவி ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே குட் நைட் மக்களே. மறுபடியும் ஒரு தடவை எங்கள் பொண்ணுக்கு வாழ்த்து சொன்ன எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி மக்களே. Thank you.